Srila Sri Kailai K Govindan இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடர்கொடி கோதின சியாஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி அனைவருக்குமே குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம்ம 76வது குடியரசு தினம் ரொம்ப சிறப்பான விஷயம். இன்றைக்கி நாள், இந்த நாள் நல்ல நாள், அற்புதமான நாள். நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சுதந்திர தினத்தையும் குடியரசு தினத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. நம்ம இன்றைக்கி ஜாலியாக இருக்கோம் அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா நம்ம முன்னோர்கள் செஞ்ச கொடுத்த அற்புதமான விஷயந்தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். சார் என்ன சார் என்ன சார் பின்னாடிலாம் சவுக்கு தோப்புலாம் தெரியுதா? காஞ்சிபுரத்தில் இருக்கேன். காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் சவுக்கு தோப்புலன்னு ஜம்முன்னு பேசுகிறேன். அப்படியே பாண்டிச்சேரி போகலான்னு பார்த்தேன். அப்படியே என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். வீணா பில்டிங் நடந்துகிட்ருக்கு, அதனால் அப்படியே போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு. சார் இன்றைக்கி வாஸ்துல என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாஸ்து மனிதனை வந்து பயமுறுத்துகிற விஷயம் கிடையாது, வாழ வைக்கக்கூடிய விஷயம் வாஸ்து. ஒரு மனிதன் வாஸ்துப்படி வீடு கட்டும் பொழுது வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அவ்வளோதான் விஷயம். வாஸ்துப்படி வீடு கட்டுங்க, வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு வாழுங்க. வாழ்கிற நாளில், இருக்கிற நாளில், கொஞ்சோண்டு இருக்க போகிற நாளில், என்ன சார் கொஞ்சோண்டு நாள் தான் இருக்கும், இன்னொரு நாள் திரும்ப சார் வாழ்வேன் அப்படின்னா என்ன வாழ்வீங்க? 60 வருஷம், 20 வருஷம் தூக்கத்திலே போயிடும், 10 வருஷம் குழந்தை பருவத்தில் போயிடும், 10 வருஷம் முதுமை பருவத்தில் போயிடும், பிறரை ஏங்கி கிடக்கிற வயசாயிடும். இருக்கக்கூடிய 20 வருஷத்தில் தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. அந்த வாழ்க்கையில் நம்ம ஜம்முன்னு இருக்கிறது தான் சிறப்பான விஷயம். அப்போ வாஸ்து எப்படி சார், வாஸ்து வந்து வேலை கட்டினா நல்லா இருக்குமா சார் அப்படின்னா, நம்ம மனை வாங்கும் பொழுது எப்பொழுதுமே சதுரம் செவ்வகமான மனையை வாங்கிக்கணும். இல்லை கிராஸான மனை வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த மனையை கட் பண்ணிடணும். ஒரு மனை வந்து சதுரம் செவ்வகம் தான் ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தும். இப்போ ஒரு இடத்துல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பெரிய லெவலில் ஒரு மனை வந்து ஹைவேஸ் ரோட்டில் பெரிய லெவலில் இடம் வாங்கியிருக்காங்க. அந்த வாங்கியிருக்கையில என்னுடைய ஒரு பெரிய கிளைண்ட்டு போய் கூப்பிட்டு போகிறார். சார் நான் இதில் வந்து பில்டிங் கட்டலாமா சார்? இதில் வந்து ஆக்சுவலாக தென்கிழக்கு கட்டாயிடுச்சு சார், ஆனால் வடக்கு சைடில் ரோடு போகுது சார், வடக்கு சைடில் கிழமேல் ரோடு, கிழக்கு சைடில் தென்வடல் ரோடு சார். அப்படின்னா என்ன மனை? சூப்பர் மனை. அந்த சூப்பர் மனையில் ஒரு பகுதி தென்கிழக்கு கட்டாயிடுச்சு. இப்போ இந்த தென்கிழக்கு கட்டான பகுதியில் நம்ம இந்த மனையை வாங்கி நான் வீடு கட்டி ஜெயிக்க முடியுமா சார்? நான் அப்பார்ட்மெண்ட் கட்டி ஜெயிக்க முடியுமா சார்? இல்லை நீங்களே மனையே வாங்கியிருக்கீங்க வீடு கட்டி ஜெயிக்கலாமா சார் அப்படின்னா, 100% ஜெயிக்கலாம். அந்த மனையை வாங்கணும் முதல்ல. எப்படின்னா, இந்த மனையோட அமைப்பை சொல்கிறேன். இந்த மனைக்கு வடக்கு சைடில் கிழமேல் ரோடு, இந்த மனைக்கு கிழக்கில் தென்வடல் ரோடு. அப்போ என்ன தெருக்குத்து? வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, அட்டகாசமான தெருக்குத்து. அதில் சுத்தமாக தென்கிழக்கு கட்டாயிடுச்சு. ஒரு தென்கிழக்கு ஒரு பகுதியாக கட்டு, அதுக்கப்புறம் தென்மேற்கு இருக்குது, வடமேற்கு இருக்குது, வடகிழக்கு இருக்குது. இந்த மாதிரி இடத்துல உள்ள மனைகளை நம்ம சரி பண்ண முடியுமா, மாற்ற முடியுமா அப்படின்னா 100% மாற்றலாம். நான் அந்த சார்கிட்ட சொன்னேன். சார் என்னை கூட்டிகிட்டு போனாங்க, பெரிய அப்பார்ட்மெண்ட் பில்டிங் கட்டுறவங்க. அப்போ அவருக்கு சொன்ன விஷயந்தான், இப்போ நம்ம கட்டக்கூடிய மனையில் இதை வந்து ஏபிசின்னு பிரிச்சுக்கலாம் சார் அப்படின்னா, இல்லைன்னா ஏபி பிரிச்சுக்கலாம் சார் அப்படின்னா. ஏன்னா என்னதுப்பா அப்படின்னு கேட்டார். ஏன்னா சார் நான் சொல்லக்கூடிய ஏன் நீங்கள் சொல்கிறது ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஏ பில்டிங் அப்படிங்கல நான் என்ன சொல்கிறேன் சார், தென்கிழக்கு பகுதி எங்கே கட் ஆயிருச்சோ அதோட நெட்டுக்கும் ஒரு தென்வடலில் ரோடை போட்டுருவோம் சார் அப்படின்னு. அப்படி போட்டா தம்பி அப்படிங்கிறாரு. அப்போ எப்படி சார் கிழக்கில் உங்கள் வடகிழக்கு இடத்துல எப்படி கிழமையில் தென்வடலில் ஒரு ரோடு போகுதோ அதே மாதிரி மனையை ரோடை வந்து உங்களுடைய இடத்துல வடக்கு மேற்கு சைடில் அந்த தென்கிழக்கு கட்டான பகுதியில் அட்டகாசமாக போட்டு விட்டுறலாம்னா, போட்டு விட்டா அது வந்து சூப்பரான போயிடும். அப்போ உங்கள் மனைக்கே வடமேற்கு வடக்கு தெருக்குத்து வந்துடும். அது இது ஒரு சதுரமாக கிடச்சிரும், கிழக்கு பகுதி ஒரு சதுரமாக கிடச்சிரும், இந்த வடமேற்கு பகுதியும் தென்மேற்கு பகுதியும் ஒரு சதுரமாக கிடச்சிரும் சார். ஒரே பாலாக கிடைக்கும் சார். அப்போ நீங்கள் அட்டகாசமாக வீடு கட்டலாம் சார், அட்டகாசமாக பில்டிங் கட்டலாம் சார். அப்போ தம்பி இந்த ஐடியா எனக்கு தோணலையே, உனக்கு தோணுது அப்படின்னா. அதான் சார் வாஸ்து கன்சல்ட்டு. இந்த இடத்த நான் வாங்கலாமா தம்பி? வாங்கலாம். இந்த இடத்த ஒரு பேரில் வாங்கி, இந்த இடத்துல ஒரு பேரை வாங்கி, நடுவில் பாதையை உருவாக்கி அட்டகாசமாக வீடு கட்டுங்க சார், சூப்பராக இருக்கும் சார். அப்போ இந்த கிழக்கால உள்ள வடகிழக்கு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பில்டிங் தென்கிழக்கு தானே கட் ஆயிடுச்சு. வடகிழக்கு பகுதியில் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து ப்ளஸ் வடமேற்கு மேற்கு தெருக்குத்து வந்துடும் சார். இந்த வடமேற்கு பகுதியில் உள்ள இடத்துக்கும் தென்மேற்குல பகுதி வாழாக இருக்கும் சார் அந்த இடம். அதில் அழகாக ரோடை போட்டு கட்டிங்கன்னா சூப்பராக வரும் சார், அதுவும் அட்டகாசமாக வரும் சார். அப்போ அதுலேயும் நீங்கள் பில்டிங் 2 பில்டிங் கட்டலாம் சார். நல்லா வடக்கு வாசலும் வச்சு போடலாம், அதுலேயும் கிழக்கு வாசல் வச்சு ரோடு அட்டகாசமாக போட்டு கட்டலாம் சார். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும் சார் அப்படின்னா. சார் தம்பி இந்த விஷயம் தான்டா தம்பி எனக்கு தெரியல அப்படின்னா ஒரு பெரிய ஒரு ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாது. எனக்கு அந்த இடத்துல ஒன்றும் பிடிபடவே இல்லை. ஆனால் நேரம் நம்ம நேரம் நல்ல நேரம் அவருக்கு நல்லா சூப்பராக அமைச்சு கொடுத்தேன். ஆனால் என்ன, அவர் பாட்டு வந்துட்டு ஏறி உட்காந்துட்டு பார்த்துட்டு சர்த்தான்ட்டார், அவ்வளோதான் மேட்ரு. இந்த எப்பயுமே ஒரு ஃபீஸ் கொடுத்து தான் பார்க்கணும், அதுதான் சிறப்பான விஷயம். எப்பயுமே ஓசியில் ஃபோன் பண்ணி நம்ம இலவச மனப்பான்மையில் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் கேட்கவே கூடாது. நான் ஏன் சொல்கிறேன் ஃபீஸ்னால் மெனக்கெட்டு நம்ம வர்றோம், ஒரு இடத்துக்கு வர்றோம், டோலுக்கு பணம் கட்டுறோம், டோல் 1000 ரூபா ஆகும், பெட்ரோல் 2000 ரூபா, அப்புறம் டிரைவருக்கு 2000 ரூபா, ஏறி உட்காந்தா 2000 ரூபா, டிரைவர் 10,000 ரூபா 20,000 ரூபா கூட ஃபீஸ் இல்லாமல் தயவு செய்து வரவே முடியாது. இப்போ அந்த இடம் வந்து 10 கோடி ரூபா போகிற இடம். அந்த இடம் வேணான்னு ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பிரச்சனையாக கிடக்கு. அந்த பிரச்சனையாக கிடக்கிற இடத்த நம்ம வாங்கி ஜெயிக்கலாங்கிற இதுக்கு தான் ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. பயமுறுத்தக்கூடாது. நீங்கள் வீடை கட்டிவிட்டு உங்கள் வீட்டில் அப்படி போயிடுச்சு சார், இப்படி போயிடுச்சு சார் அப்படின்னு உங்களை பயமுறுத்துகிற வேலை வச்சுக்கக்கூடாது. சார் நீங்கள் வந்து காப்பர் கம்பி போடுங்க சார், நான் வந்து பரிகாரம் சொல்கிறேன் சார் அப்படிங்கிற விஷயம்லாம் இல்லாமல் நிச்சயமாக இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அப்போ பரிகாரங்கள் பின்னாடி தயவுசெய்து போகாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பரிகாரங்கள் பின்னாடி போனால் நிச்சயமாக தோற்றுருவீங்க. இந்த மாதிரி தென்கிழக்கு கட்டான, தென்கிழக்கு ஒரு சதுரமே கட்டாயிருச்சு. தென்கிழக்கு கட்டாயி வடகிழக்கு வளர்ந்த மனையை சரி செய்ய முடியுமா அப்படின்னா 100% சரி செய்யலாம். அந்த மனையில் இயற்கையாகவே பாருங்கள், வடக்கு சைடில் கிழமேல் ரோடு, கிழக்கு சைடில் தென்வடல் ரோடு இருக்குது அட்டகாசமாக. அப்போ மனைகளை இடங்களை அங்கே போய் பார்க்கும் பொழுது தான் நமக்கு நிச்சயமாக புரியும், நமக்கு ஒரு புலப்படும். அப்போ இதுதான் உண்மை முழுக்க முழுக்க. அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக பிறருக்கு நல்லது பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இந்த மனம் வாங்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பெரிய ப்ராப்ளமாக இருந்துச்சு. இந்த ப்ராப்ளத்தை ஒரு செகண்டில் சொல்யூஷன் பண்ணிட்டு போயிட்டேன் அவருக்கு. அவ்வளோதான் விஷயம். அப்போ இதுதான் உண்மை. உண்மையை தான் செய்யணுமே ஒழிய நான் வந்து இதை உடைக்க மாட்டேன், எடுக்க மாட்டேன், இந்த ரோடு போட மாட்டேன் அப்படின்னா அது சரியாக வராது. அப்போ அந்த இடத்துல அந்த ரோடு வேஸ்ட்டு தான். ரோடு போட்டு தான், ரோடு போட்டால் தான் செம்ம தெருக்குத்தாக மாறிடும். அப்போ அந்த சாதாரண மனை, தென்கிழக்கு கட்டான மனையை சரி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக சரி பண்ணலாம். இது ஒரு பெரிய இடம். இந்த பெரிய இடத்துல தென்கிழக்கு கட்டாயிருச்சுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்காமல் போட்டி போட்டுக்கிட்டு பெரிய ஹைவேஸ் ரோட்டில் பெரிய லெவலில் இருந்த இடத்த வாங்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ இது சிம்பிள் கான்செப்ட், சிம்பிளாக முடிச்சுட்டு போயிட்டேன். இதுதான் உண்மை நிச்சயமாக. அப்போ தென்கிழக்கு கட்டான பகுதியில் அழகாக கிழக்கு பகுதியில் உள்ள மனையை வடகிழக்கு வடக்கு மேற்கு தெருக்குத்தும் வடகிழக்கு வடக்கு தெருக்குத்தும் உருவாயிடுச்சு. இந்த மனை அட்டகாசமாக வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து வந்துருச்சு. அப்போ இவங்க மனையில் ஒரு நடுவில் ஒரு பாதையை மட்டும் போட்டால் ரொம்ப சூப்பராக போயிடுச்சு. அட்டகாசமாக பில்டிங் கட்டி விற்கலாம். இதுதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். ஜே டூரிசத்தில் 10ஆம் தேதி இரவு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலேருந்தும் ஆள் ஜே டூரிசம் கிளம்புது. அந்த ஜே டூரிசம் வந்து திருச்சியிலேருந்தும் கிளம்புது. 11ஆம் தேதி திருச்செந்தூர், 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக காளிமலை, பத்துக்காணி காளிமலை போகிறோம். அன்றைக்கி ஆயில்ய நட்சத்திரம் வருது. பெரிய மாற்றம். பெண்களுடைய சபரிமலை எதுன்னு கேட்டிங்கன்னா காளிமலை தான்.
அதே மாதிரி ஜே டூரிசத்தில் அதாவது புஷ்பராஜனும் சரவணனும் 6ஆம் தேதி வந்து காமாக்கியா 2 நாள் 4 நாள் ட்ரிப்பு, அதுக்கு வர்றவங்க வாங்க. அதே மாதிரி காசி, கயா, அலகாபாத்து, அயோத்தியா போகிறாங்க. அதுக்கு நிச்சயம் பேர் கொடுக்குறவங்க கொடுங்க. அது வந்து ரகு, சாய் சிவா, அப்புறம் குரு பிரசன்னா, அப்புறம் டாக்டர் அனந்தகிருஷ்ணன், அவங்க 4 பேரும் சேர்ந்து கூப்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருச்சி கௌரியும் பூனாவும் ஈரோடு பூனாவும் 2 பேரும் சேர்ந்து பெரிய லெவலில் ஜெய்ப்பூர், ஆக்ரா, மதுரா, அப்புறம் அமிர்த்சர், குஜராத்துங்கிற பஞ்சாப்பு, அப்புறம் ரிஷிகேஷ், ஹரித்துவார், அப்புறம் நைனிடா, டெல்லி. இது ஒரு 7 நாள் ட்ரிப்பு. இது சூப்பராக இருக்கும். இது மே மாதத்தில் தான் நிச்சயமாக போட போகிறோம். ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும் இந்த 7 நாள் ட்ரிப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா உஜ்ஜயினி சொல்லக்கூடிய விஷயத்தில் ஜே டூரிசத்தில் திண்டுக்கல்லேருந்து அதாவது முத்து ராஜேந்திரன் அவங்களும் சேலத்தில் உள்ள டாக்டர் அவங்களும் 2 பேரும் சேர்ந்து உஜ்ஜயினி மாகாளீஸ்வரர் அட்டகாசமாக உஜ்ஜயினியும் மாகாளீஸ்வரரும் போகிறாங்க. அது ரொம்ப 2 ஜோதிலிங்கத்தில் 2 லிங்கம் ப்ளஸ் 4 சக்தி பீடம் இருக்குது. அது செம்ம ட்ரிப்பு. அது 3 நாள் ட்ரிப்பு. அது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டேட் சொல்கிறேன். ஏதாவது வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். அன்னதானம் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக 73 39 124 204 நம்பருக்கு ஜிபே பண்ணுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 73 39 124 200 7339124224. உங்கள் ஃப்ரெண்டு வீடு வாஸ்து போடுறாங்க, வீடு கட்டுறாங்க அப்படின்னா நான் நிச்சயமாக டிராயிங் போட்டு கூடி அனுப்புகிறேன், எங்கே இருந்தாலும் சரி. அதுக்கு கால் பண்ணுங்கள் 73 39 124 204. ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு தடவை வீடு கட்ட போகிறோம், வீடு கட்டுறதை சரியாக கட்டுங்க, வாழ்க்கையில் நல்லா கட்டுங்க, நிம்மதியாக வாழுங்க, நிறைவாக வாழுங்க. பெரிய லெவலில் வீடு கட்டி கட்டி வாழ்கிறத விட சிறுக கட்டி பெருக வாழ்கிற வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழணும், செல்வத்தோடு வாழணும். வாஸ்துப்படி வீடு கட்டினா என்னங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் வருமானம் வராது. முதல்ல நிம்மதி வரும், மன நிறைவு வரும், மகிழ்ச்சி வரும், நல்லா தூக்கம் வரும், அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். இதுதான் உண்மையான விஷயம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்ளும். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.